ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி சிக்கன் மட்டன் குழம்புல எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி சுவையில் ஒரு வெஜ் குழம்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். பார்க்குறதுக்கு பாருங்கள், சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குல்ல. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இது கூட ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கொஞ்சம் பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஹோல் கரம் மசாலா நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லை, ஓரளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்து கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை ரெண்டு மூணாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் வதக்கிட்டேன். இது கூடவே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு சேர்க்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போது ஒரு மூணு தக்காளி, நல்லா பழமாக இருக்கிற தக்காளியை நல்லா பொடியாக, எந்த அளவுக்கு பொடியாக சாப் பண்ண முடியுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நல்லா பொடியாக சாப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். இந்த குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ தக்காளி பாருங்கள், நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. நீங்கள் சாப்பரில் போட்டு கூட நீங்கள் நல்லா சாப் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்மளுக்கு, காரம் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனில் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்துட்டு நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றி இந்த கிரேவியை வந்து நல்லா இந்த மசாலா எல்லாம் கிரேவி எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அதனால் ஒரு கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் நம்ம அடுப்பில் இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணி நம்ம ஊற்றணும்ல, நல்லா கிரேவி மாதிரி இப்போ வந்திருக்கு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கலந்து பாருங்கள், ரொம்ப திக்காக இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நல்லாவே ரெண்டு கப் அளவுக்கு ஃபுல் ஃபுல்லாக ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். எடுத்தால் பருப்பு உடையிற மாதிரி இருக்கணும், அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு வரமிளகாய், அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பும் இல்லாமல் இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். நான் ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சிட்டேன். இப்போ அதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அடுத்த பேட்சும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டு பேட்சும் போட்டு அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி. இப்போ நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் வெங்காயம். அதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், பாதி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, நான் பச்சை மிளகா சேர்க்கல, காஞ்ச மிளகா சேர்த்து நம்ம அரைச்சதுனால அதோட காரமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன் பாருங்கள், மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ எடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிக்க வரணும். அப்போ தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க முடியும். ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா சுண்டி ஓரளவுக்கு அப்படியே கிரேவி மாதிரி வந்திருக்கு. இது கரெக்டான பக்குவம் நம்மளுக்கு. நம்ம இதை சுட்டு எடுத்து போடும்போது இன்னும் கூட கொஞ்சம் நல்லா குழம்பு இழுத்துடும். அதனால் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி இலை போட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ பொரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெயை நான் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். இதுக்கு ஷேப்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எடுக்கும்போது அப்படியே சின்ன சின்னதாக அப்படியே தட்டி தட்டி போட்டணும். உருண்டையாகவும் பிடிச்சி போடக்கூடாது, கிள்ளியும் போடக்கூடாது, வடை மாதிரியும் போடக்கூடாது. அப்படியே நீங்கள் கையில் எடுத்திங்கன்னா அப்படியே ஒரு ஷேப் வரும் பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு Chicken kulambu மாதிரியே இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஷேப்பில் போட சொல்கிறேன். இது கடலை மாவு பருப்பில் பண்ணாமல் கடலை மாவில் கூட நீங்கள் பண்ணலாம். கடலை மாவு இருந்தால் அதே மாதிரி இதில் சோம்பு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகாக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்து இந்த மாதிரி கலந்து பண்ணலாம். ஆனால் அது குழம்புல போட்டோன்னே ரொம்ப சீக்கிரம் ஊறிடும், டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் நான் பருப்பில் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லாவே ரெண்டு பக்கமும் கலர் மாறி நல்லா கிறிஸ்பாக வந்துருச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். சுட சுட சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இப்போ நான் பொரித்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கலர் மாறி நம்ம பொரித்து எடுத்துக்கணும். இப்போ குழம்பு இறக்கி வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, அந்த குழம்புல நம்ம பொரித்து வச்சுருக்கிறத சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டு இதை அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்படி அப்படியே நம்ம புட்டோம்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு சிக்கன் மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குழம்பு மாதிரியும் இருக்காது, ஒரு திக்கான சிக்கன் கிரேவியெல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். நம்ம சுட்டு போட்டதுக்கப்புறம் அது நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் சிக்கன் கிரேவி மாதிரி டேஸ்ட்லேயே இருக்கும். பார்க்குறதுக்கும் சிக்கன் கிரேவி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட இட்லியோட இந்த குழம்பை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசையோடவும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதத்தோடவும் பிணைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான்வெஜ் டேஸ்ட்டில் வெஜ் குழம்பு உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you friends.